இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம பாருங்க. அடிப்பட்ட இடத்துலயே திருப்பி அடிப்பட பாடகன் ஹீரோவை எழுப்ப ட்ரை பண்ணும்போது ஹீரோவோட பொண்டாட்டி கால் பண்ணி எனக்கு உன் மேல இன்னும் கோமா தான் இருக்கு, அதனால இன்னைக்கு நைட் நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்ல ஹீரோ சோகமாகிறான். அப்புறம் பாடகன் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்றேன்னு தெரியாம ஹீரோவோட எக்ஸுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல இது தெரிஞ்ச ஹீரோ போனை வெய் வெயின்னு கத்த, ஆனா அவனோட எக்ஸ் நான் உடனே வீட்டுக்கு வரேன்னு சொல்லிடுறா. பாடகன் போனை வச்சிடறான். ஹீரோ இந்த பாடகனை பிடிச்சி பயங்கரமா திட்ட உடனே இந்த பாடகன் இருங்க நான் சரி பண்றேன்னு மறுபடியும் எக்ஸுக்கு கால் பண்ணி இங்க எந்த பிரச்சனையும் இல்லை வராதீங்கன்னு சொல்ல அவளோ ஆமா நீங்க யாரு உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கேன்னு கேட்க சந்தோஷத்துல பேசுறதுக்கே இப்படி சொல்றீங்களே நான் பாடி காட்டுறேன்னு பாட ஆரம்பிக்க ஹீரோ திட்ட இவன் ஹீரோ கிட்ட இருந்து தள்ளி போய் உட்காந்து பாடுறான். அப்புறம் ஹீரோ பாடகனை நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புன்னு சொல்ல சரி வாங்க உங்களை சோஃபால உட்கார வைக்கிறேன்னு சொல்ல அப்புறம் ஹீரோ சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுன்னு அவனோட ஒய்ஃபோட எக்ஸ் நம்பர் கொடுத்து இவனுக்கு கால் பண்ணி என்னோட ஒய்ஃப் அங்கே வந்தாலான்னு கேளுன்னு சொல்ல எப்படி அப்படி ஸ்ட்ரைட்டாக கேட்குதுன்னு இவன் கேட்க ஹீரோ அவன் ஒரு மியூசிக் டேரக்டர் ஸோ நீ ஒரு படத்தோட ப்ரொடியூசர் மாதிரி பேசி கேளுன்னு சொல்ல இவனும் கால் பண்ணி ப்ரொடியூசர் மாதிரி பேசுறான். அப்படியே பேசிக்கிட்டே உண்மையான ப்ரொடியூசர் மாதிரி சம்பளம்லாம் பேரம் பேசி சந்தோஷமா ஃபோனை வைக்க ஹீரோ கடுப்பா என்னோட பொண்டாட்டி பத்தி கேட்க சொன்னா நீ என்ன பேசுறேன்னு திட்டுறான். அப்புறம் பாடகன் மறுபடியும் அவனுக்கு கால் பண்ண அவனும் சிக்னல் சரியா கிடைக்கல உங்க நம்பர் சொல்லுங்கன்னு கேட்க இவனும் யோசிக்காம ஹீரோவோட வீட்டு நம்பரே கொடுத்துட்றான்.